குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். மார்கழி முப்பது நாளும் நோம்பிருந்து விரதமிருந்து கோயில்களுக்கு சென்று திருப்பாவை திருவெம்பாவை படித்து எம்பெருமான் அருளை பெறக்கூடிய நாள். இந்த முப்பது நாள் எதுக்குன்னா நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள, நம்மை நாம் செம்மைப்படுத்திக் கொள்ள, நம்மை நாம் புது வழியில் மாற்றிக்கொள்ள. அப்படி பழகிட்டோம்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வருடம் பூரா அந்த நினைவோடு அதே மாதிரி ஆற்றலோடு நாம் இருக்கணுன்றதுக்காக தான் இது ஒரு முயற்சி. ஆண்டாள் நமக்கு தொகுத்து கொடுத்த வகுத்து கொடுத்த வழி இது. என்னுடைய தந்தை நான் பிறந்தது முதல் எனக்கு நினைவு இருக்கிற வரைக்கும், அவர் கால முக்தி அடைகிற வரைக்கும் அதிகாலையில் எழுந்தார்னா நாலுலேருந்து அஞ்சு ஆறுக்குள்ள திருப்பாவை முப்பதும் சொல்லி, நடராஜ பத்து கருட பத்து இவ்வளையும் மனப்பாடமாக சொல்லி அதுக்கப்புறம் தான் காப்பியோ டீயோ பாலோ எடுத்துக்குவார். அப்படிப்பட்ட ம பெரியவங்கெல்லாம் வாழ்ந்து காட்டியிருக்காங்க. ஆகையால் இந்த நிலையில் கடவுளை, எம்பெருமானை, வைகுந்த வாசனை, கண்ணனை சரணடைஞ்சிட்டா நமக்கு எல்லாமே ஆனந்தமாக இருக்கும். இது நான் சொன்னதில்லை, எத்தனையோ மகான்கள், எத்தனையோ ரிஷிகள், எத்தனையோ தபசிகள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் அதன் வழி வழியாக பாகவதம், பகவத்கீதை எல்லாமே இப்படி சொல்லிட்டு வருது. தமிழில் பார்த்தீங்கன்னா திராவிட வேதம்னு எடுத்துக்கிட்டோம்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், பெரிய புராணம், இன்னும் பல புலவர்கள் மகான்கள் பாடியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு முறையை தான் நாம் இப்போ கையாளுறோம். இப்போது இறைவனை சரணடைவது அப்படின்றது தான் மேட்டர். அடியேன் எழுதிய கீர்த்தனையை உலகம் முழுவதும் பரவி பரவி இருக்கின்ற அன்பர்களுக்காக பிரார்த்தனை செய்து பாடுறேன். நீங்களும் பாடுங்க, மனப்பாடம் பண்ணிக்கங்க. இது ஒரு அபியாசமாக பழக்கமாக வச்சுக்கிட்டு செய்யுங்க. எல்லா அருளும் திருவருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சந்தோஷம். சரணடைந்தேனே சரணடைந்தேனே சங்கர பாணியை, சரணடைந்தேனே சரணடைந்தேனே சாரங்க பாணியை, சரணடைந்தேனே சரணடைந்தேனே சாரங்கபாணியை. பார்த்தனை போல கேள்விகள் அதிகம் கேட்க மாட்டேன் நான். அர்ஜுனன் பார்த்தனை போலே கேள்விகள் அதிகம் கேட்க மாட்டேன் நான். கண்ணா எனக்கென்ன சொல்ல நினைக்கின்றாயோ, கண்ணா எனக்கென்ன சொல்ல நினைக்கின்றாயோ, அதை மட்டும் சொல்லிவிடு. எனக்கு நீ நினைப்பதை மட்டும் சொல்லிவிடு. எனக்கென்ன சொல்ல நினைக்கின்றாயோ அதை மட்டும் சொல்லிவிடு. கண்மூடித்தனமாய் ஏற்றுக்கொண்டு நான் அதன்படி நடப்பேனே. கண்மூடித்தனமாய் ஏற்றுக்கொண்டு நான் அத வழி நடப்பேனே. சரணடைந்தேனே சரணடைந்தேனே சாரங்கபாணியை. உன்னை போலவே ஆனந்த உலகம், உன்னை போலவே வைகுந்தவாசம், உன்னை போலவே ஆனந்த உலகம், உன்னை போலவே வைகுந்தவாசம், உன்னை நினைப்பதே என் மனமாகும், உன்னை நினைப்பதே என் மனமாகும். உன் பணி செய்வதே என் வேலையாகும், உன் பணி செய்வதே என் வேலையாகும். சரணடைந்தேனே சரணடைந்தேனே சாரங்கபாணியை. ஜென்மம் ஜபமும் தவமும் வேலையங்கில்லை, ஜபமும் தவமும் வேலையங்கில்லை, ஜென்மம் தொடரும் என்பதே இல்லை, இந்த ஜென்மம் தொடரும் என்பதே இல்லை. சந்தனம் அரைத்து பன்னீர் குழைத்து, சந்தனம் அரைத்து பன்னீர் குழைத்து, ருக்மணியுடனே ராதா ருக்மணியுடனே உன் பாதம் வைப்பேன். சரணடைந்தேனே சரணடைந்தேனே சாரங்கபாணியை.
கருடாழ்வாருடன் நட்பு கிடைக்கும் வைகுந்தத்தில், கருடாழ்வாருடன் நட்பு கிடைக்கும் ஏகாந்தத்தில் என் மனம் பறக்கும், ஏகாந்தத்தில் என் மனம் பறக்கும். கோபியர் போலே பக்தியில் திளைப்பேன், கோபியர் போலே பக்தியில் திளைப்பேன். கோவிந்தா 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 என்று, கோவிந்தா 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 என்று சரணடைந்தேனே சரணடைந்தேனே சாரங்கபாணியை. எம்பெருமானை வைகுந்த வாசனை சரணடைந்து விட்டால் நமக்கு இகபரத்திலும் இந்த வாழ்க்கையிலும் பரலோக வாழ்க்கையிலும் எந்த தடையும் இருக்காது, எந்த குறையும் இருக்காது, எந்த கவலையும் இருக்காது. ஏனென்றால் அந்த வைகுந்த வாசன் எந்த வைகுண்டத்தில் வாழ்கிறானோ அந்த வைகுண்டத்தில் நாம் வாழ்வோம். எந்த உலகத்தில் அவர் இருக்கிறானோ அந்த உலகத்தில் இருப்போம். எந்த கருடன் அவரை சுமந்து தாங்கிக் கொண்டு வாசம் செய்கிறானோ அந்த உலகத்தில் இருப்போம். அந்த கருடனைப் போல பலம் பெற்று ஞானம் பெற்று நாமும் அந்த ஆனந்தத்தில் திளைப்போம். இதுதான் தாத்பரியம். ஆகையால வைகுந்த வாசனை சரணடைந்து விட்டால், இந்த எப்படி திரௌபதி வந்து கோவிந்தா அப்படின்னு சரணடைகிறப்போ எவ்வளோ விஷயங்கள் நடந்தது, மானம் காப்பாற்றப்பட்டது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பாவங்களும் அழிந்து எல்லா கர்மங்களும் தொலைத்து மறுபிறப்பு இல்லாத பலனடைகிறதுக்காக இந்த முயற்சிப்போம். இந்த முயற்சி நான் சொல்வதெல்லாம் இருக்குன்னா சுயநலமான எனக்கு அல்ல, என்னை சார்ந்து இருக்கிற என்னை சுற்றி இருக்கிற இந்த உலகத்தில் அனைவரும் இந்த நிலையை அடையணுன்ற பிரார்த்தனை பண்ணி இதை செய்கிறேன். நீங்களும் பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு புரிஞ்சு நல்லதாக தெரிஞ்சால் மற்றவர்களுக்கும் பக பகிருங்க. அதுவே ஒரு பெரிய புண்ணியம். எல்லாருமே எல்லாருமே இந்த மாதிரி பேசணும் சொல்லணும்னு இல்லை. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிறப்போ நமக்கு அந்த இறைவனுடைய அருள் கிடைக்கும் இல்லையா? ஆகையால் எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.